Hi friends, welcome back to the channel Mahathi Beauty Corner. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆயுர்வேதிக் Alovera Facial தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட டல்லாக இருக்க ஃபேஸை வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக நேச்சுரல் Alovera வச்சு சூப்பரான மெத்தடில் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஃபேஸை வந்து ஒயிட்டன் பண்ணுறதுக்கும் நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா யங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சூப்பரான ஃபேஷியல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நாங்கள் அப்லோட் பண்ணுற புது புது வீடியோஸை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ நாங்கள் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபஸ்ட் நான் ஃப்ரெஷ்ஷான Alovera எடுத்திருக்கேன், கற்றாழை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த ஃபேஷியலுக்கு வந்துட்டு நீங்கள் செப்பரேட் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண முடியாது. பாக்கெட் ப்ராடக்ட் கண்டிப்பாக நேச்சுரலான Alovera தான் வேணும். ஸோ இதான் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி Alovera எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 3 பீஸ் நம்மளோட ஃபேஷியலுக்கு வந்து தேவைப்படும். ஸோ அந்த சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு பீஸை மட்டும் எடுத்துகிட்டு அது மேலே இருக்க அந்த ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. இப்படி ஹாஃப் பீசஸாக இருக்கட்டும். இப்போ மொத்தம் 3 பீஸ் எடுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பீஸ் எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம கிளென்சிங்காக பண்ணுறது. அப்போ அதில் கொஞ்சமாக டொமேட்டோவோட ஜூஸ் விடுறோம், தக்காளியோட ஜூஸ் வந்துட்டு அது மேலே விடுறோம். இப்போ நம்ம வந்து கிளென்சிங் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக அதை வச்சு நல்லா மாஸ்க் பண்ணுங்கள். உங்கள் கருவளையெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இது யூஸ்ஃபுல்லாக எஃபெக்டிவாக எடுத்துரும். ஸோ அந்த அண்ட்ராய்க்கு கீழே வந்துட்டு நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸ் ஃபுல்லாக நெக் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணுங்கள், கிளென்சிங் பண்ணுங்கள். இது உங்கள் ஸ்கின்னை வந்துட்டு டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ செல்ஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ 5 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிடுங்க. இப்போ டவல் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஸ்க்ரப்பிங்காக Alovera அதை செகண்ட் பீஸ் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன், சர்க்கரை. இது ஒரு நல்ல ஸ்க்ரப்பர் ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி. அது கூடயே கொஞ்சம் டொமேட்டோ ஜூஸ் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட லெமன் ஜூஸ் இருந்தாலும் நீங்கள் விடலாம். லெமன் செட் ஆகாட்டினா டொமேட்டோ ஜூஸே போதுமானது. இப்போ நம்ம ஸ்க்ரப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபேஸை வந்துட்டு நல்லா கூல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு இப்படி இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுங்கள். சர்க்குலர் மோஷனில் ஃபேஸ் ஃபுல்லாக நெக் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணுங்கள். இது வந்து உங்கள் ஸ்கின்னை வந்துட்டு நல்லா பிரைட்டன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஆக்னி ப்ராப்ளம் வராமல் உங்கள் ஸ்கின்னை ஃபோர்ஸ் எல்லாத்தையும் நல்லா டைட்டன் பண்ணும். ஸோ இது ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஃபேஷியல் வந்துட்டு நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆர் 2 டைம்ஸ் வந்துட்டு பண்ணலாம். Dry skin and oil skin ரெண்டுக்குமே இது ரொம்ப நல்லா சூட் ஆகும். நல்லா பிரைட்னிங் எஃபெக்ட் கிடைக்கும். நெக் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடுங்க. வார்ம் வாட்டர் வச்சுட்டு கூல் வாட்டரில்.
இப்போ வாஷ் பண்ணியாச்சு. தேர்ட் ஸ்டெப் பார்க்கலாம். தேர்ட் ஸ்டெப்புக்கு வந்துட்டு நான் Alovera எடுத்திருக்கேன். Alovera பேக் போட போகிறோம் Face pack. அப்போ உள்ளே இருக்க அந்த ஜெல்லை மட்டும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்கின்னை மட்டும் தனியாக எடுத்தாச்சு. இந்த Face Mask வந்துட்டு நம்ம ஸ்கின்னை நல்லா சாஃப்டனும் நல்லா ஸ்மூதிங்காகவும் நல்லா பிரைட்டன் பண்ண ஹெல்ப் பண்ணும். அது கூடயே நான் கொஞ்சம் பெசான் அப்ளை பண்ணுறேன். கடலை மாவு, முல்தானி மட்டி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். அது கூட வந்துட்டு கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணுறேன். இப்போ இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக கட்டி விழாமல் நல்லா ஜென்டலாக வச்சுக்கோங்க. இப்போ அதை நம்ம Face Mask ரெடி பண்ணலாம். கூல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அதே Alovera ஜெல்லோட அந்த ஸ்கின்னை வச்சு அப்ளை பண்ணுங்கள். அது ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த Face Mask வந்துட்டு ஃபேஸ் ஃபுல்லாகவும் நல்லா நெக் ஃபுல்லாகவும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Face Mask வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வார்ம் வாட்டர் வச்சுட்டு வாஷ் பண்ணிடுங்க. இது வந்து உங்கள் ஃபேஸில் இருக்க ரிங்கிள்ஸ், சுருக்கம் இது எல்லாத்தையுமே ரொம்ப சாஃப்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தாலே நல்லா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ணிடலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா க்ளோ கிடச்சிருக்கு. நேச்சுரல் க்ளோ வந்துட்டு ஃபஸ்ட் டைம்லேயும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம மாய்ஸ்சரைசருக்காக ஜஸ்ட்டு ப்ளைனான Alovera வச்சுட்டு மாய்ஸ்சரைசிங் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து ஃபோர்ஸ் எல்லாம் நல்லா டைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ இதான் லாஸ்ட் ஸ்டெப். இதை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மாய்ஸ்சரைசர் Alovera வந்துட்டு 5 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிடலாம். இப்போ ஸ்கின் வந்துட்டு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ஸ்டார்டிங்கில் இருந்த ஃபேஸ்க்கும் இப்போ ஃபேஷியல் முடிச்சதுக்கப்புறமா இருக்க ஃபேஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே நல்லா தெரியும். நேச்சுரல் க்ளோ கிடச்சிருக்கு. ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா பிரைட்டானதும் நல்லாவே தெரியுது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த Alovera Ayurvedic Facial உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு குட்டி லைக் போடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு கண்டிப்பாக இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பர் பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, take care, tata, bye.